நூற்றி மூணாவது நாள் பிக் பாஸ் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் எயிட் எண்பத்தி நாலாவது நாள் பிக் பாஸ் எபிசோட்ல அன்ஷிதா எவிக்ட் ஆகும்போது நான் பிக் பாஸ் ஆடியன்ஸாக போயிருந்தேன். என்னுடைய வீடியோஸ் தினமும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஏவி போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஜென்ரலாக ஒரு ஏவி போட்டு சும்மா தெறிக்க விட்டாங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலாம். டிராமாட்டிக்கான சில சீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கம்ப்ளீட்டா ஒரு வீடியோ போட்டிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரொஃபஷன் ரூம் வாங்கன்னு சொல்லி சௌந்தர்யா கிட்ட தனியா வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் ஏவி போட்டது வந்து சூப்பரான எடிட்டிங் அப்படின்னு சொல்லாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஜய் விஷால். விஜய் விஷால் வந்து ரொம்ப எமோஷனலா அழுதாருங்க. சூப்பரா இருந்தது அவரோட ஏவின்னு சொல்லலாம். வீடியோவோட எடிட்டிங் வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும் இந்த பிக் பாஸ்ல. ஆனா ஒரு வருத்தங்க, இந்த விஜய் விஷால் வந்து தார்ஷிகாவை வந்து ஃபர்ஸ்டா கொஞ்சம் வீக்ஸ்ல வந்து லவ் பண்ற மாதிரி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பாசத்துக்கு நான் வந்து மதிப்பு கொடுக்குறேன், இந்த மாதிரிலாம் நிறைய டாக்ஸ் விட்டுட்டு தர்ஷிகாவை வந்து லவ் பண்ற மாதிரி காமிச்சிட்டு அவங்க வந்து இப்போ ரெக்ரெட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அன்ஷிதாவும் விஜய் விஷாலும் ரொம்ப கூடிட்டு ரொம்ப க்ளோஸ் ஆனது வந்து அர்ணவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனி டைம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் விஜய் விஷாலும் வந்து ஹக் பண்ணிட்டே இருக்கிறது தர்ஷிகாக்கு பார்க்கவே முடியல. ரொம்ப தர்ம சங்கடமாகவும் அர்ணவுக்கு வந்து ரொம்ப கோபமாகவும் இருக்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.